மாநில அரசு ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? ஒரு தீர்மானம் ஒரு மாநில அரசு நிறைவேற்ற அதை வீட்டில் பூட்டி வச்சுக்கிட்டா அது எப்படி சரியா இருக்கும்? எப்பவுமே அவர்களுக்கு லாபம் இருந்தால் மட்டுமே ஒரு விஷயத்தை செய்வார்கள். லாபம் இல்லாத விஷயத்தில் எப்பவும் திமுக செய்ய மாட்டாங்க.
விஜய் அவருடைய திரைப்படங்களை இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே அவர் காட்சிப்படுத்தியிருக்கார். இதெல்லாம் வெறும் நாடகம், வாக்குக்காக மட்டுமே பண்றது.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
4 வருஷமா இவங்க அதிகபட்சம் எதிர்த்தது என்னன்னா ஆளுநரை தான். இவர்களுக்கு நேரடியாக பிரதமர் மோடியையோ அமித்ஷாவையோ பற்றி பேச பயம் இருப்பதால்.
பாஜகவுடன் கூட்டணியா?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது வக்ஃபு திருத்த சட்டம் 2025 தொடர்பாக இன்றைய செய்தியாளர் சந்திப்பு. அதாவது இன்னைக்கு வந்து அந்த ஹியரிங் சம்மந்தமாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தது. அது தொடர்பாக நடந்த ஆர்கியூமெண்ட் சம்மந்தமாகவும் தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த சட்டம் வந்து இந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டுச்சு, ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட சட்டம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும் வந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக ஒரே கட்சி, அதாவது தமிழகம் முழுவதும் இதை எதிர்த்து ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடைபெற்றது. அதை தொடர்ந்து எங்களுடைய தலைவரின் உத்தரவின் பேரில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. அதாவது திமுக ஒரு கட்சியாக இதை தமிழகத்தில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சரி, கட்சி வேடிக்கை பார்க்கிறது சரிதான். ஏன்னா அவங்களுடைய உள்ள என்ன பிரச்சனை இருக்கும், இல்லை திமுகவுக்கு உள்ள அவங்களுக்கு வக்ஃபு சொத்துக்களில் மீது என்ன ஆர்வம்னு தெரியல. அடுத்ததாக ஒரு மாநில அரசு, தமிழக அரசு இதுவரை இதில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை. சரி, அவர்கள் வந்து அதிகபட்சம் செஞ்சது என்னன்னா சட்டசபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். ஸோ தீர்மானம் நிறைவேற்ற என்ன பண்ணாங்க? தீர்மானம் நிறைவேற்றி வீட்டில் பூட்டி வச்சுக்கிறதுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஒரு தீர்மானம் ஒரு மாநில அரசு நிறைவேற்றும் பொழுது அந்த தீர்மானத்தை வைத்து அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும்? ஒன்று பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும், இல்லைன்னா இது சம்பந்தமாக வழக்கு இருக்கும்போது அந்த வழக்கில் கொண்டு போய் இந்த தீர்மானத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு இதுவரை இந்த வழக்கில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என்பதுதான் ஒரு வருத்தத்தக்க செய்தி. இதே போலதான் எல்லா விஷயத்திலும், அதாவது தமிழகத்திற்கு இவர்கள் செய்த துரோகத்தின் பட்டியலில் இந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயமும் இடம்பெறும் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இனியும் காலம் தாழ்த்தாமல் இதில் எந்த வித ஈகோவும் பார்க்காமல் உங்களுடைய அனைத்து வித இதையும் தள்ளி வச்சுட்டு உள்ள வேற ஏதாவது உங்களுக்கு ஹிடன் அஜெண்டா இருக்கா என்னன்னு தெரியல. வக்ஃபு சொத்துக்களை இது வந்து நிறைய ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் பல அமைப்புகள் வச்சிருக்காங்க. அது தொடர்பாக இந்த 4 வருஷத்துல திமுக அரசு எந்த நடவடிக்கை எடுத்ததா தெரியவில்லை. வக்ஃபு சொத்துக்களை யார் யார் ஆக்கிரமிப்பு வச்சிருக்காங்கன்றதையும் இவர்கள் வந்து இது வரைக்கும் மக்களுக்கும் இல்லை வக்ஃபு போர்டும் தெளிவுபடுத்தவில்லை தமிழகத்தில். ஸோ இதையெல்லாம் மாநில அரசு ஏன் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? ஏன் இதுவரை உச்சநீதிமன்றத்தில் எந்த வழக்கும் தொடுக்கப்படவில்லை? தீர்மானம் நிறைவேற்றியதோடு இது எப்படி சரியா இருக்கும்? ஒரு தீர்மானம் ஒரு மாநில அரசு நிறைவேற்றி அதை வீட்டில் பூட்டி வச்சுக்கிட்டா அது எப்படி சரியா இருக்கும்? இஸ்லாமிய மக்களுக்கும் இந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தமிழக வெற்றிக் கழகம், எங்களுடைய தலைவர் நேற்று குறிப்பிட்டிருந்தார், தமிழக வெற்றிக் கழகம் கடைசி வரை இந்த விஷயத்தில் துணை நின்று சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, பொதுமக்களிடம் எடுத்து சென்று போராட்டமானாலும் சரி, அனைத்திலும் துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சரி, இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 76 பேர் வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க.
எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்
ஆமாம்,
அதில் 73வது கட்சியாக தான் தமிழக வெற்றி கழகம் பதிவு பண்ணிச்சு.
அதாவது
அதுக்கு முன்னாடியே திமுக நாங்கள் வந்து வழக்கை பதிவு பண்ணிட்டோம், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிட்டோம்.
திமுக எந்த வழக்கையும் பதிவு செய்யவில்லை. அதிலிருந்து ஒரு சில நபர்கள், தனிநபர்கள் பதிவு செய்திருக்கலாம். திமுக கட்சியாக எந்த வழக்கும் பதிவு செய்யவில்லை. தமிழக அரசும் இது எந்த வழக்கும் பதிவு செய்யவில்லை. அது திரும்ப கோடிட்டு வருது.
எம்பி வில்சன் வந்து அதில்
இல்லை, இப்போ ஆராசா வந்து அந்த
இல்லை,
ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறாரு.
கமிட்டிலே இருந்திருக்காரு.
எம்பி வில்சன் வழக்கறிஞராக போய் ரெப்ரசன்ட் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். அதில் ஆர் ராஜா அவர்கள் தனிப்பட்ட நபர், தனிப்பட்ட நபர் யார் வேணாலும் பண்ணலாம். அது எப்படி ஒரு மாநில அரசாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும்? பொதுமக்கள்கிட்ட ஒரு கண் துடைப்புக்கு யாரையாவது வழக்கு தொடுக்க வச்சுட்டு நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம், எங்கள் அட்வொகேட் ஆஜராங்கன்னு இல்லை. வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் யாருக்கு வேணாலும் ஆஜராவார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த சம்பந்தமாக திமுக கட்சியும் மாநில அரசும் என்ன செஞ்சது? திமுக கட்சியை விட்டுருங்க, அவங்கள பற்றி கவலை இல்லை. மாநில அரசு பொறுப்பாக இதில் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய கடமை அவங்ககிட்ட தான் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க அண்ணன் திரு ஆர் ராஜா அவர்கள் வழக்கு பதிவு செஞ்சாரு. ஆர் ராஜா அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். ஆனால் மாவட்ட ஆட்சியர்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது? இந்த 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 சட்ட திருத்தத்துல முக்கிய பிரச்சனை என்னன்னா, மாவட்ட ஆட்சியருக்கு வந்து அதிகாரம் அதிகமாக இருக்குது. இதை சம்பந்தமாக சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு மாநில அரசுக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கும். ஏன்னா மாநில அரசு எடுத்து சொல்லணும், இதாவது மாவட்ட ஆட்சியர்கள் இந்த மாதிரி செய்தால் இந்த சொத்துக்கள் இருந்து இவ்வளவு விஷயங்கள் தவறு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்கு. இது எல்லாம் சேர்த்து தானே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் நிறைவேற்றி வீட்டில் பூட்டி வைத்துக்கிறதுக்கு இல்லை.
ஆளுநர்கிட்ட அந்த தீர்மானம் போறதுனால நீதிமன்றத்துல இருக்கு இந்த வழக்கு அப்படின்னு சொல்லி அதுல காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிற மாதிரி பாக்குறீங்களா? இல்ல அதனால இது தமிழ்நாடு அரசு யோசிச்சிருக்காங்க?
இல்லை, ஆளுநருக்கு போறதால் எந்த வித பிரயோஜனமும் கிடையாது. ஆளுநரை வந்து, அதாவது இந்த திமுக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்களுக்கு இந்த ஆளுநரை தான் ஒரு பெரிய எதிரியாக இவங்க சித்தரித்து இவங்களுடைய 4 வருஷ அரசியலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு இடத்திலாவது இவங்க வந்து பிரதமரையோ இல்லை உள்துறை அமைச்சரையோ இல்லை ஒன்றிய அரசையோ நேரடியாக எதிர்த்திருக்காங்களா? 4 வருஷமா இவங்க அதிகபட்சம் எதிர்த்தது என்னன்னா ஆளுநரை தான். ஏதோ ஆளுநர் தான் பெரிய எதிரியாக சித்தரிச்சு, ஏன்னா இவர்களுக்கு நேரடியாக பிரதமர் மோடியையோ அமித்ஷாவையோ பற்றி பேச பயம் இருப்பதால் ஆளுநரை பெரிய எதிரியாக அவங்க சித்தரிச்சுக்கிட்டு அவர்கள் வந்து ராஜ்பவனை நோக்கி பேரணி, ராஜ்பவனை நோக்கி எதிர்த்து போராட்டம், இப்படி ஆளுநரை எதிர்த்து போஸ்டர் ஓட்டிட்டு இருக்காங்க.
இஸ்லாமியர்களுடைய பெரும்பாலான வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய திமுக ஏன் இதுல வந்து சட்ட ரீதியா போராடலன்னு பாக்குறீங்க?
இல்லை, எப்பவுமே எல்லாருக்கும் ஏமாற்ற வேலையை தவிர திமுக எதுவும் செஞ்சதில்லை. சட்ட ரீதியாக போராடவில்லை என்ற விளக்கத்தை அவர்தான் கொடுக்க வேண்டும். ஏன்னா பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் என்னன்னா, வக்ஃபு சொத்துக்கள் நிறைய ஆக்கிரமிப்புகள் இருக்கு, அது யார் யார் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்ற வெள்ளை அறிக்கையை முதல்வர் வெளியிட வேண்டும். ஏன்னா நிறைய இடத்துல வக்ஃபு சொத்துக்கள் வந்து இல்லீகலாக நிறைய பேரால் ஆக்கிரமிச்சிருக்கு, இல்லை நிறைய வந்து கட்சியினர் ஆக்கிரமிச்சிருக்காங்க. நிறைய அமைப்புகள் கடந்த சில தினங்களாக குற்றம் சாட்டிட்டு வராங்க. எப்பவுமே அவர்களுக்கு லாபம் இருந்தால் மட்டுமே ஒரு விஷயத்தை செய்வார்கள். லாபம் இல்லாத விஷயத்தில் எப்பவும் திமுக செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய, ஏன்னா எப்பவும் யாராவது ஒரு பெட்டிஷனை வச்சுட்டு இந்த மாதிரியான மக்களை குழப்பி அதில் கொண்டு போய் மீன் பிடிக்கிறதா அவங்க வேலையை. இந்த விஷயத்தில் கண்டிப்பாக தமிழக அரசு ஏதாவது நடவடிக்கை, இனிமேலும் இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுவதை விட்டுவிட்டு தமிழக அரசு ஏதாவது உருப்படியான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் எங்களுடைய வேண்டுகோள்.
வில்சன் அவர்கள் சரியான வாதத்தை வைக்கிறாரா?
சார், வக்ஃபுக்கு எதிராக சட்ட போராட்டம் பண்ணாலும் விஜய் அவருடைய திரைப்படங்களை இஸ்லாமியருக்கு எதிராகவே அவர் காட்சிப்படுத்தியிருக்கார். இதெல்லாம் வெறும் நாடகம், வாக்குக்காக மட்டுமே பண்றதுங்கிற ஒரு விமர்சனம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திரைப்படத்தையும் இதையும் நீங்கள் நம்ம பேச வந்தது சுப்ரீம் கோர்ட்டில் இதுக்கு பற்றி வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
இல்ல, இது
அடுத்தது
இல்லை,
தொடர்பான ஒரு விமர்சனம்
சொல்லுங்கள்.
இப்ப தவெக வந்து தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனை இருந்தாலும் இந்த வக்ஃபு சட்ட போராட்டத்தை மட்டும் தான் தொடர்ந்து
தானே இது.
இல்லை, அதாவது
முன்னிலைப்படுத்துறீங்க. காரணம் இஸ்லாமியருடைய வாக்குகளை குறி வச்சு ஒரே நோக்கம் மட்டுமா?
எல்லா விஷயத்திலும் இல்லை மக்கள் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் இருக்கு.
டேய் டேய் இவ்வளோ நேரம்
பாஜகவுடன் கூட்டணியா தவெகவோட கூட்டணி வைக்க போறீங்களான்னு கேட்டதுக்கு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கூட்டணி அது உறுதி செய்யறதை பத்தி பேசுவோம் அப்படின்னு இருக்காரு.
இல்லை, கூட்டணி சம்பந்தப்பட்ட இது பிரஸ் மீட் இல்லை, அது எங்களோட தலைவர் முடிவு செய்வார்.
இது ஒரு தாக்கம்.
அதற்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கூட்டணி தெளிவாக முன்னாடியே சொல்லியாச்சு. எங்களுடைய கொள்கைக்கு எதிராக இருக்கிறவர்களும் திமுகவோடும் என்னைக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு இது ஏற்கனவே கிளாரிஃபை பண்ணாச்சு.
இல்ல, கூட்டணி பத்தி கேட்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஓராண்டுக்குள்ள முடிவு செய்யப்படும்ங்கிறாரு. நீங்க கூட்டணி வைக்கிறத முடிவு செய்யப்படும் சொல்றதுக்கு யாருன்ற ஒரு எதிர்ப்பு கூட வரலையே.
இல்லை, கூட்டணி சம்பந்தமாக இது வரைக்கும் இதை பற்றி எங்கள் தலைவர் ஒரு இன்னும் காலம் இருக்குது, 6 மாதம் இருக்குது, 8 மாதம்
இல்ல,
உங்களுடைய
இருக்குது.
பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்ற நிலைப்பாடுல இருக்கீங்களா சார்?
நிலைப்பாடு கேட்கல சார், உங்களுடைய நிலைப்பாடு தேவையில்ல.
இல்லை, நிலைப்பாடு இல்லை. கூட்டணி சம்பந்தமாக பேச வேண்டிய காலம் இன்னும் நிறையா இருக்குது. 7 மாதம் 8 மாதம் இருக்குது. அதுக்கான அவசரமும் இல்லை. இன்னொன்று, அது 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 சம்பந்தப்பட்ட முடிவுகள் எங்களுடைய தலைவர் எடுப்பார். யார் என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், அதை பாஜகவும் சொல்லிக்கலாம், வேறு எந்த கட்சியும் சொல்லிக்கலாம். அது எங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய நிலைப்பாட்டை எங்களுடைய தலைவர் வந்து ஒரு தேவையான நேரத்தில் அறிவிப்பார். நன்றி.
பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்றதுல உறுதியா இருக்கீங்களா சார்? கொள்கை எதிரி
சார், கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு ஒரு கருத்து வச்சிருந்தீங்க.
இல்லை, அது முதல் நாள்லேருந்தே மாநாட்டிலேருந்தே எங்களுடைய தலைவர் தெளிவுபட குறிப்பிட்டிருக்கிறார்.
இல்ல, அதே சார்
அதனால அதில் ஒரு எப்பயுமே ஒரு எண்டு கார்டு வச்சுக்கோங்க. அதில் கண்டிப்பாக அதில் எந்த மாற்றமும் இருக்காது எண்டு கார்டு.
சார் நீங்க பூத் கமிட்டி மேடையில சார், பூத்
பிஜேபியுடன் கூட்டணி இல்லை.
அதிமுக மட்டும் விமர்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல.
கமிட்டி மேடையில அதை உங்க தலைவர் சொல்லியிருந்தாங்க
இல்லை, தேவையானப்போ தான் விமர்சிக்க முடியும். எல்லாரையும் சும்மா போய் கூப்பிட்டு எல்லாரையும் விமர்சிச்சுட்டு இருக்க முடியுமா?
சார். பூத் கமிட்டி மேடையிலையும் உங்க தலைவர்
தேவையில்லாதப்போ எல்லாரையும் கூப்பிட்டு ஏன் விமர்சிக்கணும்?
சார், பூத் கமிட்டி மேடையிலையும் அது தலைவர் சொல்லியிருந்தாங்க, மக்களுக்கு நலனுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் செல்ல தயார் அப்படின்ற ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
மக்கள் நலனுக்காக இது பண்ற போராட்டங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிருக்கலாம். அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.